ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் ஆச்சாரியர் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். இந்த ஸ்ரீ வரவரமுனி வித்யாலயம் ஆன்லைன் கிளாஸஸ்க்கு இன்னைக்கு 50வது வகுப்பு. இன்னைக்கு இங்க இதுக்கு வந்திருக்க எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறோம். போன வருஷம் ஸ்ரீ ஜெயந்தி இன்னைக்கு இந்த ஆன்லைன் கிளாஸஸ் ஆரம்பிச்சோம். நம்ம சுவாமியினுடைய ஆசீர்வாதத்திலும் அவருடைய வழிநடத்துதலாலும் அவருடைய கைடன்ஸ் பிரகாரம் ஆரம்பிச்சோம். மெயின் அப்ஜெக்டிவ் என்னன்னாக்க, குழந்தைகளுக்கு நம்முடைய சம்பிரதாய விஷயங்களை கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறது முக்கிய குறிக்கோளா இருந்து, அந்த சம்பிரதாய விஷயங்கள்ல நம்ம டெய்லி ஆத்துல செவிக்கக்கூடிய நித்தியானுசந்தானம் அப்படின்னு சொல்ற திவ்ய பிரபந்தங்களும், அதுக்கு அந்த பிரபந்தங்களுக்கு ஒரு எளிய விளக்கங்கள், அதனுடைய மீனிங் என்ன, நம்ம ஒரு பாசுரம் செவிக்கணும்னா அதுக்கு என்ன அர்த்தம், அதுவும் நம்மளுடைய ஆழ்வார் ஆச்சாரியர்களை பற்றியான வைபவங்களை பற்றியும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அது வந்து கிளாஸ் வந்து எது சண்டே கிளாஸ் வந்து தமிழ்ல இருக்கும். மீதி எளிய விளக்கங்களும் ஆழ்வார் ஆச்சாரியர்கள் வைபவங்களும் இங்கிலீஷ்லயும் இருக்கும், தமிழ்லயும் இருக்கும். இது மாதிரி கிளாஸஸ் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து அந்த மாதிரி கத்துண்ட குழந்தைகள் அம்மா நம்மளுக்கு அதை சொல்லி காமிக்க போறா, பிரபந்தங்களை சேவிச்சு வைபவங்களை சொல்லி காமிக்க போறா.
அதுதான் என்னுடைய ப்ரோக்ராம். அப்புறம் Koyil Org அப்படின்ற ஒரு வெப்சைட் இருக்கு. அது நம்ம சுவாமியினுடைய ஆரம்பிச்சு வச்ச வெப்சைட். அதுல வந்து நிறைய வெல்த் ஆஃப் இன்ஃபர்மேஷன் இருக்கு. நம்ம சம்பிரதாயத்தை பத்தி, சுவாமியினுடைய உபன்யாசங்கள், காலட்சேபங்கள், ஷார்ட் வீடியோஸ், கொஸ்டின் ஆன்சர்ஸ், அது மாதிரி நிறைய டாபிக்ல நிறைய வெல்த் ஆஃப் இன்ஃபர்மேஷன் இருக்கு. எல்லாரும் முடிஞ்சப்போ அதுல லாகின் பண்ணி பார்த்து பயன்பெறணும்னு பிரார்த்திச்சுக்கிறோம். அதே மாதிரியே Koyil Org அப்படின்னு யூடியூப் சேனலும் இருக்கு. அதுலேயும் யூடியூப் சேனல்ஸ் வீடியோஸ் வந்துட்டு இருக்கும். அந்த வீடியோஸையும் போய் பார்க்கணும். அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண முடியும் பிரார்த்திச்சுக்கிறோம். ஸோ that நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாக்கா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அது எல்லாமே நம்ம சம்பிரதாய விஷயங்கள் தான். அதே மாதிரியே சுவாமி வந்து நிறைய எளிய புக்ஸ் நிறைய பப்ளிஷ் பண்ணியிருக்கார். எல்லாமே சம்பிரதாய புக்ஸ் தான். அது வந்து தமிழ்ல மட்டும் இல்லாம இங்கிலீஷு, ஹிந்தி, தெலுங்கு, கன்னடா அப்படின்னு வெவ்வேறு லாங்குவேஜ்லையும் பப்ளிஷ் பண்ணியிருக்கார். இது எல்லாமே ஒரு காஸ்ட்டை கவர் பண்ற மாதிரியான விலையில தான் நாங்கள் போட்டு வச்சிருக்காரு சுவாமி, எல்லாம் கொடுக்குற. அதுலயும் ஒரு ஞானதானம்னு ஒரு செட் வச்சிருக்கோம். அது வந்து ஒரு கிஃப்ட் செட் பேக் மாதிரி. ஏதாவது நம்ம மாத்திரம் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிறது, கிஃப்ட் கொடுக்குறோம் இல்லையா, அதுக்கு பதிலாக புக் செட்டை வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கு. ஸோ இது மாதிரி சொல்லிட்டே போகலாம். இப்போ நம்ம நேரம் கருதி நம்ம அடியேன் இத்தோட நிறுத்திக்கிறேன். இங்க இங்கிலீஷ் தமிழ் தெரியாதவாளும் இருக்கிறதுனால இதை ரெண்டு லைன் அடியேன் இங்கிலீஷ்லையும் விண்ணப்பிச்சுடுறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் ஆச்சாரியர் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், ஆச்சாரியர் திருவடிகளே சரணம். This is the 58th session of Sri Varavaramuni Vidyalayam students, and we started this session during Sri Jayanti celebrations in 2023. The basic objective of this is to teach our younger generation our Sampradaya <coughs> Nithyanusandhana Pasurangal, meaning, simple meanings of those Pasuram, and about our Alvars and Acharyas. That Alvars and Acharyas is by way of a story, like a grandmother telling her grandchildren. It's like a story sort of thing, so that it will be easily remembered by kids. And this session, we teach both in English and in Tamil.
And what we are going to showcase today is our kids whose average age today is 9 years who are going to participate. They are going to share with us whatever they have learned. Another important thing is there's a website called Koyil Org, Koyil.org. It has treasure of wealth of information about our Sampradaya. Would request everyone who has joined this group to have a look at the website and be benefited from that. It contains only Sampradaya information. There is another channel, which is a YouTube channel, same KOYIL Org, which has lot of upanyasam, short videos, question answers, and other thing. <clears throat> So request everyone to visit the channel and subscribe to the channel so that you'll get notification as and when any new video is posted. <clears throat> Another channel we have is, Swami has published a lot of books, not only in Tamil, in English, and in other languages like Hindi, Telugu, Kannada, like that. These books are available at a nominal price, which covers just the cost of printing, and which you can have, you can buy and gift to people also. Normally, when we have any functions at home, it's normally people give gifts. So we can get a book set, which is called the Jnana Danam, and give that as a gift also whenever we have functions at our home. So with these few words, extend a warm welcome to everyone. We'll start with our kids who are going to <clears throat> showcase their talents. So we'll start right now. இப்ப முதல்ல பொதுத்தனியன்கள், எப்ப கோவில் எப்ப போனாலுமே முதல்ல திவ்ய பிரபந்தம் சேவிக்கணும்னா பொதுத்தனியன்கள் சேவிச்சுட்டு தான் திவ்ய பிரபந்தம் சேவிக்கிறது வழக்கம். இப்ப பொதுத்தனியன்களை சேவிக்கிறதுக்கு முதல்ல பிரகிருதி அப்படிங்கிற சின்ன பொண்ணு வரப்போறா. அவளுக்கு 6 வயசு.
மீதி எல்லாருமே மியூட்ல இருக்கும்படி கேட்டுக்கிறேன். ஸோ that அவ சேவிக்கிறது நமக்கு எல்லாருக்கும் அழகா காதுல விழும். பிரகிருதி, நீ அன்மியூட் பண்ணி நீ சேவிக்கலாமா? வீடியோ ஆன் பண்ணிக்கோ.
அடியேன். ஆச்சாரிய திருவடிகளே சரணம். ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் ஸ்ரீபத்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதர முனிம். ரம்யஜாமாத்ரு யோகீந்திர பாதரேகாமயம் சதா. அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். யோ நித்யம் அச்யுத பதாங்குஜ யுக்ம ருக்ம வியாமோகதஸ்ததிதராணி தృణாய மேனே. அஸ்மத் குரோர் பகவதோஸ்ய ததைக சிந்தோஹ ராமானுஜ முனிம் பஜே. ராமானுஜஸ்ய சரணௌ சரணௌ பிரபத்யே. மாதா பிதா யுவதயஸ்தனயா விபூதிः சர்வம் யதேவ விநியமேன மத்தன்வயானாம் ஆத்யஸ்தன குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத் ததங்கிரியுகலம் பிரணமாமி மூர்த்னா. பூதம் சரஸ்ய பகதாஸ்வய பட்னநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகி வாகான் பக்தாங்கிரிரேணு பரகால யதீந்திர மிஸ்ரான் ஸ்ரீமத் ததங்குஜமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். தன்யோஸ்மி.
தன்யோஸ்மி, தன்யோஸ்மி. அருமை அருமையா சேவிச்ச. அடுத்தது வந்து இதே பொதுத்தனியன ஸ்ரேயா, அவளுக்கு 9 வயசு ஆகுது. அவ சேவிக்க போறா. எல்லாரும் கேட்டு அனுபவிங்கோ. வீடியோ ஆன் பண்ணிக்கோமா ஸ்ரேயா. ஆரம்பிக்கலாமா? சேவிக்க.
श्रीशैलेशदयापात्रं धीभक्त्यादिगुणार्णवं यतीन्द्रप्रवणं वन्दे रम्यजामातरं मुनिं। रम्यजामातृयोगीन्द्र पादरेखामयं सदा तथा यतात्मसत्तातिं रामानुजमुनिं भजे। लक्ष्मीनाथसमारम्भां नाथयामुनमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुं। यो नित्यम् अच्युतपदाम्बुजयुग्मरुक्म व्यामोहतस्तदितराणि तृणाय मेने। अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धोः रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये। माता पिता युवतयस्तनया विभूतिः सर्वं यदेव नियमेन मदन्वयानाम् आद्यस्य नः कुलपतेर्वकुलाभिरामम् श्रीमत्तदङ्घ्रियुगलं प्रणमामि मूर्ध्ना। भूतसरश्च महदावय श्रीभक्तिसारकुलशेखरयोगिवाहान् भक्ताङ्घ्रिरेणु परकालयतीन्द्रमिश्रान् श्रीमत्पराङ्कुशमुनिं प्रणतोऽस्मि नित्यम्।
நன்னா சேவிச்சோமா? அடுத்து இதே பொது தனியனை தேவகானம் நம்மளுக்கு யசஸ்வி கொடுக்க போறான். அவனுக்கு 9 வயசு. யசஸ்வி, அன்மியூட் பண்ணிக்கோ, வீடியோவை ஆன் பண்ணிட்டு சேவிப்பேன்.
சுவாமி. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் ஆச்சாரியன் திவ்ய திருவடிகளே சரணம். ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்த்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். லக்ஷ்மி ரம்யஜாமாத்ர யோகீந்திர பாதரேகாமயம் சதா ததாயத்தாத்மசத்தாதிம் ராமானுஜமுனிம் பஜே. லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சார்யபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம व्यामोहतस्तदितराणि तृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धोः रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये. माता पिता युवतयस्तनया विभूतिः सर्वं यदेव नियमेन मदन्वयानाम्. आद्यस्य न कुलपतेर्वकुलाभिरामम् श्रीमत्तदङ्घ्रियुगलं प्रणमामि मूर्ध्ना. पूतं सरस्य माता भट्टनाथ श्रीभक्तिसारकुलशेखरयोगिवान् भक्ताङ्घ्रिरेणु परकालयतीन्द्रमिश्रान् श्रीमत्पराङ्कुशमुनिं प्रणतोऽस्मि नित्यम्.
ரொம்ப அழகா சேவிச்சப்ப.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.